Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
எடுக்கும்போதே பிரச்சனை உருவாக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு சில வார்த்தைன்னாங்க. எனக்கு ஒன்றும் சொல்ல கண்டிஷன் போடல. அதனால் ஒரு சில வார்த்தை தான் பேச போகிறேன். அருமை சகோதரர், இந்த படத்தின் தயாரிப்பாளர், பித்தளை மாத்தி படத்தின் தயாரிப்பாளர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்கள், இந்த படத்தின் இயக்குனர் வித்யா, மாணிக்க வித்யா, இசையமைப்பாளர், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடித்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, தம்பி ராமையா என்னுடைய குடும்ப நண்பர் மட்டுமல்ல, தம்பி, அவருடைய மகனுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் திருமணம் நடந்து வரவேற்பு நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த தம்பி தான் இதில் ஹீரோ. தம்பி ராமையாவுடைய மகன். அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். இந்த படமும் வெற்றி பெற்று அவருக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தர வேண்டும். அந்த தம்பதிகள் நலமோடும் வளமோடும் நீடூழி வாழ வேண்டும். தமிழ் சினிமாவில் பெரும் பங்கும் புகழும் பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன். அருமை தம்பி உதயகுமார் அவர்கள் நகைச்சுவாக மட்டுமல்ல, நல்ல விஷயங்களை தொடர்ந்து சொல்லி வருகிறார். சின்ன ப்ரொடியூசர்கள் நல்லா இருக்கணும், அவங்க எடுக்கிற படங்கள் வெற்றி பெறணும் என்பதிலே ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துகிறோம். இங்க வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் கூட சிறு எல்லா படமும் வெற்றி பெறணும். அதில் சிறு முதலீட்ட படங்கள் வெற்றி பெற்றால் அந்த தயாரிப்பாளர் மறுபடியும் படம் தான் தயாரிப்பாங்க. இப்போ பித்தளை மாத்தி, அதாவது சினிமாவில் நிறைய பித்தளை மாத்திங்க இருக்காங்க. வாயிலே வடை சுட்டு வட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் மொசலை கொடுத்துட்டு வட்டியே வராமல் தவிக்கிறேன். நிறைய பேர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு வட்டியே வராமல் தவிக்கிறேன். ஆனால் என்கிட்ட வாயில வடை சுட்டு என்கிட்ட பணத்தை வாங்கினவன் வரவே மாட்டேங்கிறான், கிட்ட பதிலே போனே எடுக்க மாட்டேங்கிறான். அப்படிப்பட்ட பித்தளை மாத்திகள் நிறைய இருக்காங்க, உஷாராங்க. அதுக்கிடையில ஒரு தங்கமான ப்ரொடியூசர் சரவணன். அது மட்டும் இல்லை, நான் அவர்கிட்ட கேட்டேன், ஷூட்டிங் எத்தனை நாள் நடந்தது, எப்படி நடந்ததுன்னு. மிக மகிழ்ச்சியா சொன்னார். நிறைவா தேவையான அளவில் நடந்தது சார், எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. ஒரு ப்ரொடியூசர் அப்படி சொல்றதே இல்லை. டைரக்டரை பற்றி அவ்வளோ நல்லா சொன்னார். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. தேதியை குறிச்சிட்டா நாளன்னைக்கு படம் ரிலீஸ். படம் ரிலீஸ் இல்லை, ரிலீஸ் தேதியை நிர்ணயம் பண்ணிட்டு வந்திருக்கிற ஒரு ப்ரொடியூசர். இந்த படம் மட்டும் எடுக்கல, இன்னொன்று ஜோரா கை தட்டுங்க.
யோகி பாபு வச்சு ஜோரா கைதட்டுகள் படத்தை முடிச்சிட்டாங்க. அதுவும் அடுத்த ரிலீஸுக்கு தயார் இருக்கு. இன்னைக்கு சினிமா உலகம், அதை ஏன் நான் தனியாக பாராட்டுறேன்னா, இன்னைக்கு சினிமா எவ்வளவு சிரமத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது இல்லை. ஒரு படம் ஆரம்பிச்ச ப்ரொடியூசர் படுற வேதனை, நல்ல டைரக்டர் மாட்டிட்டா அவங்க தப்பிச்சாங்க. ஆனா சில டைரக்டருங்க பித்தளையை மட்டும் மாத்திரல, ப்ரொடியூசரே மாத்திடுறாங்க. பணக்காரனா வந்தவங்கள ஏழையா அனுப்புறாங்க சிலர். அதில் இந்த வகையில நம்முடைய சரவணன் உண்மையிலே பாக்கியசாலி, ஒரு நல்ல டைரக்டர் கிடைச்சிருக்காரு. 2 சாங் பார்த்தோம், திருப்திகரமாக இருந்தது. நல்ல நடிகர்கள்லாம் போட்டிருக்காங்க. தம்பி ராமையா அவருடைய மகன், இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் அதில் இருக்காங்க. இன்னைக்கு இந்த படம் ஜெயிச்சதுன்னா அடுத்து யோகி பாபு படம் ஜெயிச்சா அடுத்து இன்னும் 2 படம் ஆரம்பிப்பார். விடுதலை சூரி தான் ஹீரோ. ஏற்கனவே ஒரு படம் விடுதலை படம் ஏற்கனவே சூரி நடிச்சு வெற்றி பெற்றது. அது வெற்றி மாறன், வெற்றி டைரக்டர். இப்போ கருடன் படத்துலயும் அந்த தம்பி சக்சஸ் பண்ணியிருக்காருன்னா கதை மண் வாசனை மிக்க கதை, tamil பண்பாடு மிக்க கதை. ஆங்கிலத்தை போய் திருடிட்டு வர வேண்டாம். தமிழ்ல ஒவ்வொரு கிராமத்துல, ஒவ்வொரு தெருவில், ஒவ்வொரு வீட்லயும் கதை இருக்கு. ஒவ்வொரு சம்பவம் ஒரு கதை தான். நீங்க கம்பராமாயணம் எடுத்துட்டா வினயகுமாருக்கு தெரியும், ஒரு கதைக்குள்ள இன்னொரு கதை பண்ணலாம். நிறைய கதைகள் இருக்கு. மகாபாரதம், அதுல எவ்வளவு கதைகள் இருக்கு பண்றாங்க. அதை நம்ம tamil உணர்ந்தவர்கள் கதையா பண்றாங்க. ஆகவே தமிழ்ல மண் வாசனையோடு எடுக்கிற படங்கள், tamil பண்பாடு கலாச்சாரம் மீறாத tamil ஒழுக்கத்தோடு எடுக்கிற படங்கள் மக்கள் மனதில் போய் சேருகிறது, அது வெற்றி பெறுகிறது.
ஆர்ட் டைரக்டர் கலையத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு சின்ன கேரக்டர் ரோல் டைரக்டர் நடிக்க கொடுத்துருக்காரு. அதுக்கு ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்திற்கு சிறப்பிக்க வந்திருக்கும் ஃபஸ்ட்டு டைரக்டர் RV Udhayakumar sir அவர்களுக்கும் ராஜன் சார் அவர்களுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா ராஜன் சார் அவர்களை எனக்கு அதிகமாக பழக்கம் இல்லை, இருந்தாலும் எந்த யூடியூப் சேனல் எதை தட்டுனாலும் சிறு பட தயாரிப்பாளர்களுக்காக உயிரை கொடுத்து பேசக்கூடிய மிக ஒரு அற்புதமான மனிதராக இருக்கார். அவரை போன்றவர்களை வந்து நம்மளாம் பாதுகாத்து வைக்கணும். ஏன்னா சின்ன படம் பெரிய படம் இல்லாமல் நான் யூடியூப்ல எங்கே தட்டினாலும் சின்ன பட ப்ரொடியூசர்களுக்காகவும் சின்ன படத்தில் பணிபுரிஞ்ச டெக்னீஷியனுக்காகவும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரே மனிதர் ராஜன் சார் அவர்கள் தான். அவருக்கு திரும்ப ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். அதற்கடுத்து மிகப்பெரிய உச்ச நட்சத்திரங்களை வைத்து இயக்கியிருந்தாலும் எந்த விதமான ஒரு வெளியில எதையும் காட்டிக் கொள்ளாமல் ஒரு சிறு படத்தில் கூட வந்து சிறப்பிக்க வந்திருக்கும் உதயகுமார் சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.